Mijab Rahmat Hajj and Umrah service. ஹரமுக்கு 250 மீட்டருக்குள் உங்கள் தங்குமிடம், மதீனாவில் 250 மீட்டருக்குள் உங்கள் தங்குமிடம். அன்வர் அலி பாகவி அவர்களுடன் சிறப்பான வழிகாட்டலில் தாயிஃப், ஹுதைபியா, பத்ரு போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுடன் நேரடி சவுதி விமானம் மூலம் உங்களுடைய ஹஜ் உம்ரா கனவை நிறைவேற்ற தொடர்பு கொள்ளுங்கள். மீஜா.
حي على الصلاة، حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும். சுபஹானில்லாஹி வ பிஹம்தியின் 5 சிறப்புகளை பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி என்று யார் ஒரு நாளில் 100 முறை சொல்வாரோ அவரின் தவறுகள் அழிக்கப்படுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரியே என்று கூறியுள்ளார்கள். இரண்டாவது சிறப்பு, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறைவனை துதிக்கும் சொற்களில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ் தன் வானவர்களுக்காக மற்றும் தன் அடியார்களுக்காக சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி என்பதை தேர்ந்தெடுத்துள்ளான் என்று கூறியுள்ளார்கள். மூன்றாவது சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான வார்த்தை எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தை சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்பதாகும் என்று கூறியுள்ளார்கள். நான்காவது சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு எளிதானவை, அவை நன்மை தீமை நிறுவப்படும் தராசில் கனமானவையாகும். அளவற்ற அருளாளனின் பிரியத்திற்குரிய அந்த வாக்கியம் சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானில்லாஹி அலீம், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கின்றேன், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன் என்பதாகும். ஐந்தாவது சிறப்பு, யார் காலையிலும் மாலையிலும் 100 முறை சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறாரோ அவருக்கு நல்லறத்தை விட சிறந்ததை வேறு ஒன்றும் மறுமை நாளில் கொண்டு வருவதில்லை. அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரையும் தவிர. ஆகவே சுபஹானில்லாஹி வ பிஹம்திஹி என்று திக்ருகளை அதிகமாக செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
حي على الصلاة، حي على الفلاح.